நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்பியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
வித்தியாசமா நாம் இப்போ பரிகாரங்கள் அப்படிங்கிற வரிசையில பார்த்துட்டு இருக்கோம். சில பேர் கேட்குறாங்க, பரிகாரம் தேவையா, என்னுடைய பாவங்கள்லாம் போயிடுமான்னு. நான் பாவங்கள் எல்லாம் போயிடும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் பரிகாரம் செய்தால் நமக்கு ஒரு வலிமையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும், அவ்வளவுதான். இப்போ மழையில போறோம் அப்படின்னா மழை நிற்குமா நிற்காதா அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஒரு குடையை எடுத்துன்னு போறோம் இல்லையா, கொஞ்சம் நாம் அதிலிருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறதுனால. வெயில்ல போறோம், ஒரு கேப் போட்டுன்னு போறோம். வெயில் நின்று விடுகிறதா அல்லது நாம் ஏதாவது மாறிடுறோமா? இல்லை. அந்த பரிகாரம் என்பது சிறு வலிமையை நமக்கு தரக்கூடியது. அப்படிதான் சார். இப்ப நாம அந்த வரிசையில பார்க்கக்கூடியது குரு பரிகார ஸ்தலங்கள் பார்க்கிறோம். சந்திரன், சூரியன், செவ்வாய், புதன் பார்த்துட்டோம். அந்த பரிகார ஸ்தலங்கள் பார்த்தோம். அந்த வரிசையில குரு, குருவினுடைய பரிகார ஸ்தலமாக ஒரு நாலஞ்சு ஸ்தலம் பார்த்திருக்கோம். இம் ரொம்ப அதுல விசேஷமாக விளங்கக்கூடிய ஸ்தலங்கள்ல ஒன்று திட்டை என்று சொல்லக்கூடிய தென்குடி திட்டை. இந்த தென்குடி திட்டை அப்படிங்கிறது தஞ்சாவூர் கும்பகோணம் பாதையில அமைந்திருக்கக்கூடியது ஒன்று. ரொம்ப விசேஷமான ஸ்தலம் சார் இது. மூர்த்தி, இங்க இருக்கக்கூடிய பெருமான், இங்க இருக்கக்கூடிய தீர்த்தம், இந்த தலம், இது மூன்றுமே விசேஷமாக சொல்லக்கூடியது. இங்க இருக்கக்கூடிய சிவன் வந்து சுயம்புதேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவலிங்கம். சுயம்புவாக வந்தது என்று சொல்லுவார்கள். சுயம்புன்னு எப்படி சார் வரும்னா, ரொம்ப நாளாக வழிபட்ட ஓர் லிங்கம் கொஞ்ச நாள் வழிபடாம பூமியில் புதைந்தோ அல்லது வழிபடாமல் இருந்தோ திரும்பவும் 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 தன்னுடைய பக்தர்களுக்கு காட்சி தந்து அவர்களால் வழிபடக்கூடியதுதான் சுயம்பு என்று சொல்லக்கூடியது. அம்பாள் மங்களாம்பிகை அம்பாள். இது வசிஷ்டருக்கு காட்சி கொடுத்த இடமாக. வசிஷ்டர் நம்மளுக்கு தெரியும், பல புராணங்கள்ல வந்திருக்கார், இதிகாசங்கள்ல வந்திருக்கார். அப்படிப்பட்ட வசிஷ்டர் குருவாக விளங்கக்கூடியவர் பல ராஜாக்களுக்கு. அவர் இந்த சிவனை வழிபட்டதாக நமக்கு தெரிய வருகிறது. இங்க இன்னொரு விசேஷம் என்னன்னா, பஞ்சலிங்க தலம் அப்படின்னு பஞ்சலிங்கங்கள் இருக்கக்கூடியது, அருள்பாலிக்கக்கூடிய தலம். தீர்த்தம் வந்து சக்கர தீர்த்தம், இன்னொரு ஸ்பெஷல் தீர்த்தம் சூல தீர்த்தம், அந்த சந்திரகாந்த கல் விமானம். சந்திரகாந்த கல் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சந்திரகாந்தம் அப்படின்னா ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடிய கல் அப்படின்னு அர்த்தம். அந்த ஸ்தலத்து உள்ளுக்குள்ள இருந்தாலே நமக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது அப்படின்னு அர்த்தம். இதனால் என்ன சார் பிளஸ் பாயிண்ட்? ஒன்று, நமக்கு சனியினால் ஏற்படக்கூடிய சனி நமக்கு நான்கில் எட்டில் வரப்போது அவரால் ஏற்படக்கூடிய தொல்லை, ராகு கேதுக்களால் ஏற்படக்கூடிய தொல்லை, இந்த தோஷங்கள் நீங்குவதற்காக ஒரு பெரிய ஸ்தலமாக விளங்கக்கூடியது இந்த குருஸ்தலம். குருவுக்குன்னு தனி சன்னதி இருக்கு குரு பகவானுக்குன்னு. அது மட்டுமல்ல, சந்திரகாந்த கல் இருக்கிறதுனால சந்திரனுடைய ஆகிருதி நமக்கு அதிகமா இருக்கக்கூடியது, சந்திரனுடைய அனுகிரகம் நமக்கு அதிகமா இருக்கு. விதியை மதியால் வெல்லலாம் என்று சொல்பவர்கள் உண்டு. மதி என்றால் சந்திரன், அறிவு என்று அர்த்தம். அதனால அதை நாம எப்படி வெல்றது அப்படிங்கறத பார்க்கலாம். இங்க இந்த இடத்துல நாம இங்க இருக்கக்கூடிய தீர்த்தங்கள்ல கட்டாயம் நீராடணும் சார். ஏதாவது ஒண்ணு ஒரு சமயத்துல நீராடி விட்டுத்தான் நாம் சென்று பெருமானை வழிபட வேண்டும். அது முதல்ல விஷயம். சரி, நீராட முடியல அப்படின்னா நைன்டி பர்சன்ட் முடியும். முடியலன்னா அந்த தீர்த்தத்தை எடுத்து புரோக்ஷணம் செய்து கொண்டு செல்வது வழக்கம். இது இரண்டாவது. நாம என்ன பண்ணணும்? இங்க மகாவிஷ்ணுனுடைய சக்கர தீர்த்தம் அப்படிங்கிறதுனால மகாவிஷ்ணுனுடைய அனுகிரகம், சுதர்சன சக்கரம் இருக்கு, இதனால விசேஷம். சூல தீர்த்தம்ங்கிறதுனால அம்பாளுடைய விசேஷம், சூலத்தை ஏந்து கொண்டிருக்கக்கூடியவள் அம்பாள் சிவபெருமான், அது விசேஷம். அதற்கு அடுத்தது பஞ்சலிங்கம் இருக்கக்கூடியது, சந்திரகாந்த கல் இருக்கக்கூடியது. இதனால் பலவித நன்மைகளை குழக்க கொடுக்கக்கூடியதா இந்த இடம் அமைந்திருக்கிறது சார். நாம இந்த இடத்துக்கு போனோம்னா ஒரு இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் செலவிட்டு வருதல் என்பது ஏற்றத்தை தரக்கூடியது. அந்த வைப்ரேஷனை நாம வாங்கிட்டு வரணும். சரி சார், நமக்கு விஷயம் இருக்கு, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மஞ்சள் நிற ஆடை யாருக்காவது வணங்கி வழங்கினோம்னா, ஒரு ஃப்ரீயா கொடுத்தோம்னா நல்லது. இல்லைன்னா இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அந்த குரு பகவானுக்கு கடலை பொடி சாதம் செய்து கொடுத்தல் அப்படிங்கிறது வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறது. பருப்பு கலந்த பொங்கல் விநியோகம் செய்வது என்பது, அதற்கெல்லாம் நம்ம பணம் கட்டினோம்னா நல்லது. வீட்டிலேருந்து போகச் செய்ய ஒரு மஞ்சள் நிற ஆடையை எடுத்துன்னு போய் பகவானுக்கு சார்த்தி விட்டு அதை கொடுப்பது அல்லது நாம் எடுத்து வருவது மிக மிக நல்லது. இது குரு பகவானுக்கு நாம் செய்யக்கூடியது. கட்டாயம் தனி சன்னதி இருக்கு குரு பகவானுக்கு. அந்த சன்னதியில் குரு பகவானை வணங்கி வருதல் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது. ஏன்னா மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணுடைய தங்கை, அவருடைய புருஷன் சிவபெருமான், இவர்கள் மூவருடைய ஆசி குரு பகவானாக மூவருமே நமக்கு குருவாக இருந்து அருளக்கூடிய ஸ்தலங்களில் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய ஸ்தலம். நான் சொன்ன மாதிரி நமக்கு தோஷங்கள் இருக்கக்கூடியதை நிவர்த்திகள் செய்யக்கூடியதாக அமைந்திருக்கக்கூடிய ஸ்தலம் இந்த தென்குடி திட்டை. மற்ற இடங்களிலும் மற்ற ஸ்தலங்களையும் நம்ம மற்ற காணொலிகளில் பார்க்குறோம். அந் அதனால இதுவரையில் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவர்கள்ட்ட ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.
காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதுல சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்ன தோன்றதோ அதை கமெண்ட்ல பண்ணுங்க. வரக்கூடிய காணொலிகள்ல நான் சொல்றேன். வேற ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.